ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு வசனத்தின் மூலமாக தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது என்னென்னா, ஏசாயா 58ஆம் அதிகாரம் அதில் 3லேருந்து அந்த 10 வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ரொம்ப அருமையான வசனம் பிள்ளைங்களா. சாம்பல் புதன்லேருந்து நான் உபவாசம் இருப்பேன். இது அப்பா அம்மா சொல்கிறது, நம்ம ரிலேஷன்லாம் என்ன சொல்லுவாங்க, உபவாசன்றது என்ன, கறி மீன் சாப்பிடக்கூடாது, நான்வெஜ்ஜு சாப்பிடாம, பூவெல்லாம் வைக்காமல், ரொம்ப ஆடம்பரமாக இல்லாமல், சுபகாரியங்கள்லாம் செய்யாமல், அதாவது சுபகாரியங்கள்லாம் கல்யாணம், எந்த ஒரு பர்த்டே அதெல்லாம் வந்து ரொம்ப கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ணாமல் அப்படியே அமைதியாக இருந்துட்டு ஆண்டவருக்கு தன்னை ஒடுக்கிறது, ஒடுக்கிட்டு நம்ம அமைதியாக நம்ம வேலையை பார்த்துட்ருப்போம். அதுதான் உபவாசம். இப்படி தானக்கா இருக்கணும், உலக பிரகாரமாக இப்படி தானே உபவாசம். அது இல்லை பிள்ளைங்களா, 58ஆம் அதிகாரத்தில், ஏசாயா 58ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்துலேருந்து 10 வசனம் பாருங்களேன். நாம் கேட்போம், நான் இப்படியெல்லாம் உபவாசம் இருக்கிறேன், என்னை ஒடுக்கிட்டு இருக்கேன், நான் எவ்வளோ கட்டுப்பாடாக இருக்கேன் தெரியுமா, இருந்துட்டு ஒரு பொருத்தனையை வைக்க போகிறேன். சாமி நான் நல்லா படிக்கணும், இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிடணும், நான் வந்து எங்கள் அப்பா அம்மா கீழ்ப்படியணும், என்னுடைய தேவையெல்லாம் நீங்கள் சந்திக்கணும், அதுக்காக தான் நான் 40 நாள் உபவாசம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். ஆனால் பாரு பிள்ளைங்களா, அது உபவாசமே இல்லையா. எப்படி இருக்கணும்னா, பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமியானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும், இது நடைமுறைக்கு ஒத்தே வராது பிள்ளைங்களா. எவ்வளோ மக்கள் அனாதையாக இருக்காங்க, அவங்களெல்லாம் வீட்டில் சேர்த்துக்கணும் அப்படின்ற அர்த்தம் கிடையாது. அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோம், அவங்களுக்காக இறக்கப்படுறோம், நம்மளால் செய்யக்கூடிய சிறு உதவிகளை செய்யறது. அப்படி அப்படி வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடுக்கறதும் கண்டிப்பாக நம்ம எப்படியும் எவ்வளோ ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கோம், அது பழைய ட்ரெஸ் கொடுக்கறதில்ல, புது ட்ரெஸ்ஸே நீ உங்களுக்குன்னு எடுப்பீங்க இல்லையா, அது ஒரு செட்டு அவங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுல தப்பே இல்லை. அதுதான் உபவாசமாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். அதாவது நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம சொந்தக்காரங்க எல்லாமே நம்ம மாம்சம், அதுதான் அது சொல்லுவாங்க இல்லையா, கணவன் மனைவி, அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, இவங்க எல்லாருக்கிட்டையுமே நம்ம மாம்சமானவர்கள் தான். அவங்ககிட்டலாம் எப்படி இருக்கணுமா, பொய் சொல்லிட்டு அவங்களுக்கு ஒளிவு மறைவுமான காரியங்கள்லாம் செய்யறது, இதெல்லாம் என்ன பண்ணக்கூடாதான், செய்யவே கூடாதான் பிள்ளைங்களா. எல்லாமே நியாய நீதியோடு இருக்கணுமா, நியாயமாக நடந்துக்கணுமா, பொய் சொல்லக்கூடாதான். எல்லா விதமும் நம்ம எப்படி இருக்கணுமா, நீதியும் நியாயமும் அவருடைய 10 கற்பனைகளை கை கொண்டிருப்பது தான் உண்மையான உபவாசம்னு சொல்கிறார். நாம் இந்த உபவாச நாட்களில் எவ்வளோ முடியுமோ பொய் சொல்லாமல், மற்றவங்களுக்கு நம்மளை ஒழிக்காமல், நேர்மையாகவும் நீதியாகவும் இருக்கிறது உண்மையான உபவாசம் பிள்ளைங்களா. இப்படி தானே குட்டீஸ்? பாய்.